ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ராணி இருக்காங்க இல்லையா, அவங்க மழை வர மாதிரி இருக்குது, மொட்டை மாடியில் உடுப்பு காய போட்டிருக்கோம், உடுப்பு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மொட்டை மாடியில் போய் நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமன்னா வந்து தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அப்படின்னு பார்த்து திடீர்னு நம்ம தமன்னா உடம்புக்குள்ளே வந்து அந்த ஜாஞ்சினியா வந்து பூந்துடுறாங்க. ராணி வந்து மொட்டை மாடியில் உடுப்பு காய வச்சுட்டு இருக்கிறத வந்து இவங்க வந்து கவனிச்சிடுறாங்க. அப்போது நேராக நம்ம ராணி பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. இவங்க நிற்கிறது நம்ம ராணிக்கு தெரியல. அவங்க வந்து ராணியை வந்து கீழே தள்ளி விடுறதுக்காக தான் இப்படி பின்னாடி வந்து நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா, உடனே நம்ம ராணி வந்து அங்கேயும் இங்கேயுமா நடந்துட்டு இருக்காங்க. அப்போ பின்னாடியே தள்ளி விட வராங்க. பார்த்தா அந்த இடத்துக்கு சித்தார்த் வந்துடுறாங்க. அப்போ தமன்னா உடம்புல இருந்து ஜாஞ்சினியா போயிடுறாங்க. ராணி வந்து திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா தமன்னா நிற்காங்க. ஏ தமன்னா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அதுவா ராணி, அதுவா அப்படின்னு தயங்கும் போதும் நம்ம தமன்னாவுக்கு தான் ஒன்றும் தெரியலையே. உடனே யோசிக்கிறாங்க, ஐயோ இந்த ஜாஞ்சினியா தான் ராணியை ஏதோ பண்ண வந்திருக்கா போல இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியாம அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தமன்னா வந்து அதுவா ஒன்றும் இல்லை ராணி, மேலே சும்மா காத்து காத்து வாங்க வந்துடலாம் அப்படின்னு சமாளிச்சுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இல்லையே இவ இன்னைக்கு ஒரு மார்க்கமாவே நடந்துக்கிறா, ஏன் இவ எப்படி நடந்துக்கிறா அப்படின்னு ராணி வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சித்தார்த் வந்து, ராணி நீ எங்கேயா இருக்க, நான் உன்னை எங்கெல்லாம் ராணி தேடுறது, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம ராணி வந்து சித்தார்த் கூட்டிட்டு போறாங்க. இதே டைம் வந்து அன்னைக்கு நைட்டு தான் காமிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ராணியை எதுவுமே பண்ண முடியல அப்படின்னுட்டு ஜாஞ்சினியா வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம சாவித்திரி கேங் வராங்க. ஐயோ இன்னைக்கு என்ன பண்ண போறாளோ தெரியலையே அப்படின்னு அந்த இடத்துல நடுங்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஜாஞ்சினியா, ஏய் சாவித்திரி இங்க வாங்க, இங்க பாருங்க, இன்னைக்கு நான் அந்த சித்தார்த் ராணி ரெண்டு பேர கதையையும் முடிக்க போறேன். அந்த சித்தார்த் கூட இருக்கும் வரைக்கும் ராணினா எதுவும் பண்ண முடியாது அப்படின்னதும் அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படின்னு சாவித்திரி கேக்குறாங்க. இங்க பாரு, இப்போ உன் கையில தான் இருக்கு, நான் சாவித்திரி அந்த சித்தார்த் கதையை முடிக்கிறதுக்கு அப்படின்னதும் சரி நான் என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னு சாவித்திரி நடுங்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, அந்த சித்தார்த் அசந்து தூங்கிட்டு இருக்கான், இப்போ நான் தரப்போற இந்த மாலையை அவன் கழுத்துல போட்டு விடு, அதுக்கப்புறமா அவன் என்னோட என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுவா, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் சரின்னு சொல்லி மாலையை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மெது மெதுவா கதவை திறந்து உள்ள வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சித்தார்த்தும் ராணியும் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. சாவித்திரி நடுங்கிட்டே வந்து ஐயோ இப்படி கோத்து விட்டுட்டாளே அப்படின்னுட்டு சித்தார்த் பக்கத்தில் வராங்க. அப்போ ராணி மாறி தூங்குறாங்க. இதை பார்த்து சாவித்திரிக்கு தூக்கி வாரி போட்டுறது. இவ வேற இன்னும் தூக்காம என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னுட்டு ராணி தூங்குனதுக்கு அப்புறமா மறுபடியும் சித்தார்த் கிட்ட வந்து அந்த ஜாஞ்சினியா கொடுத்த அந்த மாலையை வந்து சித்தார்த் கழுத்துல போட்டுடுறாங்க. போட்ட மறுநொடியே சாதியா அசந்து சித்தார்த் எழும்பி வில்லன் போல ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயையோ என்ன ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு வடிவேல் மாதிரி சாவித்திரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா அப்படியே மறுபடியும் தூங்கிடுறாங்க சித்தார்த். இந்த பக்கம் தப்பினோம் பொழிச்சோங்கிற மாதிரி நம்ம சாவித்திரி நேரா வெளியில வந்ததும் என்னாச்சுமா அந்த சித்தார்த் கழுத்துல மாலைய போட்டுட்டியா அப்படின்னு மனோ கேக்குறாங்க. ஐயோ அதை நான் போடப்பட்ட பாடு இருக்கே அப்படின்னுட்டு பின்னாடி வந்து திரும்புறாங்க. பார்த்தா அந்த இடத்துல நம்ம ஜாஞ்சினியா தான் நின்றுட்டு இருக்காங்க. ஏ சாவித்திரி என்ன நான் சொன்ன மாதிரி போட்டுட்டியா அப்படின்னதும் ஆமா நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி மிச்சத்தை இனி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல நம்ம ஜாஞ்சினியா என்ன பண்றாங்கன்னா வீட்டை விட்டு வெளியில போறாங்க. டேய் இவன் எங்கடா போறா தெரியலையேம்மா, சரி என்ன பண்றது வாங்கடா பின்னால போலாம் அப்படின்னுட்டு இவங்களும் நம்ம ஜாஞ்சினியாவை பின்தொடர்ந்து போற மாதிரி காமிச்சு இது ஒரு ப்ரொமோவை முடிச்சிடுறாங்க.